24 ஆண்டுகள் ஒடிசாவை ஆண்டு வந்த நவீன் பட்நாயக்கின் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது பாஜக. இந்தியாவில் அதிக ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த முதல்வர் என்ற சாதனையை படைக்க இருந்த நவீன் பட்நாயக்கிற்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்துள்ளார் பிரதமர் மோடி. மக்களின் தலைவர் என்ற அடைமொழியோடு அழைக்கப்பட்ட naveen patnaik ஒரே தேர்தலில் சரிவை கண்டது ஏன்? வி.கே. பாண்டியனை குறிவைத்து பாஜக செய்த பிரச்சாரங்கள் பலனளித்துள்ளதா அல்லது மக்களே இந்த மாற்றத்தை எதிர்பார்த்தார்களா? சற்று விரிவாக பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலோடு ஒடிசாவுக்கான சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்ற நிலையில் அதன் முடிவுகள் ஒடிசாவின் அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. ஒடிசாவை கடந்த 24 ஆண்டுகளாக பிஜு ஜனதா தளம் தான் ஆட்சி செய்து வருகிறது. ஒரு காலத்தில் ஒடிசாவில் காங்கிரஸ் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தி வந்தது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு முடிவுரை எழுதி அந்த இடத்தை நவீன் பட்நாயக் கைப்பற்றினார். கடந்த 2000வது ஆண்டு நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளம் முதன்முறையாக வெற்றி பெற்று ஒடிசாவில் ஆட்சியை பிடித்தது. அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 24 ஆண்டுகளாக naveen patnaik தொடர்ச்சியாக 5 முறை முதல்வராக இருந்துள்ளார். கூடுதலாக ஒரு முறை முதல்வராக பதவியேற்றிருந்தால் இந்திய அரசியல் வரலாற்றில் அதிக முறை முதல்வராக பதவி வகித்தவர் என்ற பெருமையை பெற்றிருப்பார். ஆனால் பாஜக நவீன் பட்நாயக்கின் கனவை சுக்குநூறாக உடைத்துவிட்டது. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக 78 தொகுதிகளில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்துள்ளது. நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளம் 51 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் 14 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. எனவே காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தாலும் naveen patnaik ஆட்சியில் அமர வாய்ப்பில்லை. சட்டமன்றம் தவிர்த்து மக்களவைத் தேர்தலிலும் பிஜு ஜனதா தளத்திற்கு மரண அடி கிடைத்திருக்கிறது. மொத்தமுள்ள 21 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் கூட பிஜு ஜனதா தளம் வெற்றி பெற முடியவில்லை. பாஜக 20 தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளது. எனவே ஒடிசாவில் பிஜு ஜனதா தளத்தின் சரிவு தொடங்கிவிட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இது நவீன் பட்நாயக்கின் முதல் தோல்வி என்றாலும் தான் போட்டியிட்ட ஹிஞ்சிலி தொகுதியில் அவர் வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் மற்றொரு தொகுதியில் பாஜக வேட்பாளரிடம் தோல்வியை சந்தித்துள்ளார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழரான vk pandian தான் நவீன் பட்நாயக்கின் பக்கபலமாக இருந்தார். ஒடிசாவில் IAS அதிகாரியாக இருந்த vk pandian அந்த பதவியை துறந்துவிட்டு பிஜு ஜனதா தளத்தில் இணைந்து அரசியலில் ஈடுபட தொடங்கினார். நவீன் பட்நாயக்குடன் மிக நெருக்கமாக இருந்த இவர் விரைவிலேயே பிஜு ஜனதா தளத்தின் மூத்த தலைவராகவும் உருவெடுத்தார். நவீன் பட்நாயக்கின் அடுத்த அரசியல் வாரிசு என்று கூட அழைக்கப்பட்டார். தேர்தல் பிரச்சாரம் முழுவதுமே வி.கே. பாண்டியனின் பெயர் எதிரொலித்தது. பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மறைமுகமாக வி.கே. பாண்டியனை கடுமையாக விமர்சித்தனர். ஒரு தமிழர் ஒடிசாவை எப்படி ஆள முடியும்? தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கா உங்கள் வாக்கு என்று பிரதமர் மோடி பரபரப்பான விமர்சனங்களை முன்வைத்தார். பூரி ஜெகநாதர் கோயில் பொக்கிசாரியின் சாவி தமிழ்நாட்டில் உள்ளதாக மோடி பேசியது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் வி.கே. பாண்டியனை விமர்சிப்பதாக கூறி தமிழர்களின் பழக்க வழக்கங்களை எள்ளி நகையாடும் விளம்பரங்களை மறைமுகமாக சமூக வலைதளங்களில் பாஜக பரப்பியது. இதற்கு தமிழ்நாட்டில் பெரும் எதிர்ப்பு எழுந்தாலும் ஒடிசா மக்களிடம் இந்த விளம்பரங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தியதாகவே கூறப்படுகிறது. இப்படி பாஜகவின் அனைத்து அஸ்திரங்களும் நவீன் பட்நாயக்கின் அஸ்திவாரத்தையே ஆட வைத்துள்ளன.
77 வயதாகும் naveen patnaik 2 முறை மத்திய அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். தனது 51வது வயது வரை அரசியல் என்றால் என்னவென்றே அவருக்கு தெரியாது. அப்போது அவருக்கு இருந்த ஒரே அடையாளம் ஒடிசாவின் முதல்வர் பிஜு பட்நாயக்கின் மகன் என்பது மட்டுமே. 1997இல் பிஜு பட்நாயக்கின் மறைவை தொடர்ந்து ஒடிசாவுக்கு திரும்பி வந்த naveen patnaik பிஜு ஜனதா தளம் என்ற கட்சியை தொடங்கினார். அதற்கு முன்னர் அவரை வெகு சிலர் மட்டுமே நேரில் பார்த்திருந்தனர். அவருக்கு ஒடியா மொழி கூட அப்போது சரளமாக பேச வராது. ஆனால் 2000வது ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் வென்ற அவர் அடுத்த 24 ஆண்டுகளுக்கு ஒடிசாவை கட்டியாண்டார். அடிக்கடி புயலில் சிக்கும் ஒடிசாவில் பேரிடர் மீட்புக்கு பல முக்கிய முன்னெடுப்புகளை செய்தது, ஒடிசாவை ஹாக்கியின் தலைநகராக்கியது, பின்தங்கிய நிலையில் இருந்த ஒடிசாவை முன்னுக்கு கொண்டு வந்தது என பல மாற்றங்களை அவர் கொண்டு வந்தார். ஆனால் கிறிஸ்தவ பாதிரியார் எரித்துக் கொல்லப்பட்டது, IAS அதிகாரிகளின் அறிவுரையை கேட்டு ஆட்சி நடத்துவது என அவர் மீது விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் அவரின் அமைதியான பேச்சு, அடக்கமான அணுகுமுறை மக்களிடம் அவரை நெருக்கமாகவே வைத்திருந்தன. நவீன் பட்நாயக்கை முதன் முதலில் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தது பாஜக தான். 2000வது ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவரின் வெற்றியும் பாஜகவுடனான கூட்டணியால் தான் சாத்தியமானது. 10 ஆண்டுகளாக மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியின் போது கொண்டுவரப்பட்ட பல சர்ச்சையான சட்ட மசோதாக்களுக்கு பிஜு ஜனதா தளம் ஆதரவளித்தது. தேர்தலுக்கு முன்பு வரை கூட கூட்டணி பேச்சுவார்த்தையில் இரு கட்சிகளும் ஈடுபட்டன. ஆனால் தொகுதி பங்கீடில் முரண்பாடு ஏற்பட்டதால் தனித்தனியாக இரு கட்சிகளும் தேர்தலை சந்தித்தன. மேலும் ஒடிசாவில் மாற்றம் வேண்டும் என மக்கள் நினைப்பதை புரிந்து கொண்ட பாஜக மோடி தொடங்கி அமித்ஷா வரை அத்தனை தலைவர்களையும் களமிறக்கி வெற்றியை ருசித்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் வந்ததால் இந்த வெற்றி பாஜகவுக்கு எளிதாகியிருக்கிறது. ஆனாலும் இந்த தோல்வி நவீன் பட்நாயக்கை ஒட்டுமொத்தமாக அரசியலில் இருந்து ஓரங்கட்டி விடாது. இது அவர் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்கான தருணம் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.